இன்றைய மன்னா சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு பதினேழாவது வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு பதினேழு. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, தேவனே, நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். உடைந்த உள்ளங்களை புறக்கணிக்காத தேவன். நம்முடைய சில நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகள் அல்லது நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் நம்முடைய இருதயத்தை உடைக்கிறது, நம்மை குற்றப்படுத்துகிறது அல்லது நம்மளை ஒரு நொறுக்குகிறது. சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கடந்து செல்கிற கடினமான சூழ்நிலைகள் உங்களுடைய இருதயத்தை நொறுக்குவதா இருக்கலாம். ஆனால் எதுவா இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி என்னென்றால், புறக்கணியாத தேவன். தாவீது இந்த சங்கீதத்தை பாடும் போது கர்த்தருக்கு விரோதமாக ஒரு பாவத்தை செய்தது நிமித்தம் அவர் நொறுங்கின இருதயத்தினூடாய் கடந்து சென்றார். ஆனால் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, கர்த்தர் என்னை புறக்கணிக்க மாட்டார். ஆகவேதான் அவர் கர்த்தருடைய சமூகத்தில் போய் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு அழுதார். இங்கு மாத்திரமல்ல, மற்ற சில சங்கீதங்களிலே தாவீது எழுதும் போது உடைந்த பாத்திரத்தை போலானேன்னு எழுதுகிறார். அந்த சமயத்துல அவர் பாவத்து நிமித்தம் உடைந்து போனதாக சொல்லவில்லை, சூழ்நிலைகள் நிமித்தம் உடைந்த பாத்திரத்தை போல இருக்கிறேன் என்றார். உங்களுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரணத்தினால் இன்னைக்கு நீங்க இருதயம் உடைந்து போயிருக்கலாம், நொறுங்கி போயிருக்கலாம். ஆனால் உங்களை புறக்கணிக்காத தேவன் ஒருத்தர் உண்டு. நீங்கள் அவரிடத்துல வாருங்கள், அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். வேதத்துல எத்தனையோ பேரை கர்த்தர் அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். உங்களையும் இன்னைக்கு ஏற்றுக்கொள்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எதனாலேயோ அவங்க இருதயம் உடைக உடைக்கப்பட்டிருக்கு. குடும்ப சூழ்நிலை நிமித்தம் இருக்கலாம், மனிதர்கள் நிமித்தம் இருக்கலாம், அல்லது பாவத்தின் நிமித்தமா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணம் அவங்க இருதயத்தை உடைத்திருக்கலாம். ஆனால் உடைந்த நொறுங்கின இருதயத்தை, நொறுங்கின ஆவியை நீர் புறக்கணிக்காத தேவன். இவர்களை புறக்கணிக்காமல் இவர்களை நீர் மீட்டுக் கொள்கிறக்காக, ஏற்றுக்கொள்கிறக்காக நன்றி. உம்முடைய அன்பினால், உம்முடைய இரக்கத்தினால் அவங்களை நீர் சுதந்திரித்துக் கொள்கிறக்காக நன்றி. தொடர்ந்து அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாள் அவங்களை உற்சாகப்படுத்துகிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.